திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பழிப்பாவங்கள் நீங்கிறதுக்காக நாம் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோயில், திருஅறையணிநல்லூர். நடுநாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் 12வது ஸ்தலமாக விளங்குறது இந்த திருஅறையணிநல்லூர். தற்போதைய காலத்தில் இந்த ஊருக்கு அரகண்டநல்லூர் அப்படிங்கிற பேரில் மக்கள் கூப்பிடுறாங்க. இங்கே இருக்கிற இறைவருடைய பேர் அதுல்யநாதேஸ்வரர், அரையணிநாதர் அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. இறைவியுடைய பேர் அழகிய பொன்னம்மை, ஸ்ரீ சௌந்தரிய கனகாம்பிகை அப்படிங்கிற பேரும் உண்டு. இந்த ஸ்தலத்துக்கு tiruyanasambandar பாடியிருக்க padigam 1 இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? திருக்கோவிலூருக்கு எதிர்கரையில் இருக்கிற பெண்ணையாற்றுக்கு வடகரையில் இருக்க ஒரு சின்ன குன்றத்துக்கு மேலே தான் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. திருக்கோயிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலத்துக்கு இருக்குது. இந்த தலத்துக்கு வர்றதுக்கு நகர பேருந்து வசதிகள்லாம் நிறைய இருக்குது. விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலையில் இருந்து திருக்கோயில் வர்றதுக்கு பேருந்து வசதிகள்லாம் நிறைய இருக்குது. இந்த கோயிலோடைய அமைப்பு பார்த்தோம்னா, இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் 7 நிலைகளை உடையதாக இருக்குது. ராஜகோபுரம் ஒரு பெரிய பாறைக்கு மேலேயே கட்டியிருக்காங்க. கோபுர வாசலை கடந்து உள்ளே போனோம்னா பிரகாரத்தில் வலம்புரி விநாயகர் இருக்கார். இவர் தான் இந்த ஸ்தலத்துக்கான தல விநாயகர். விநாயகருக்கு முன்னாடி இடதுபுறத்தில் கையில் தாளம் ஏந்திய நிலையில் ஞானசம்பந்தருடைய திருமேனி இருக்கு. விநாயகருக்கு பக்கத்தில் விஸ்வநாத லிங்கமும் இருக்கு. அடுத்து வாயில கடந்து உள்ளே போனோம்னா மூலவர் கருவறையை அடையலாம். கருவறையை சுற்றி அகழி போல அமைப்பு இருக்கு. கருவறையை சுற்றி நவகிரக சன்னதி, பைரவர், கல்லிலே வடிவமைக்கப்பட்டுள்ள நாராயணர், நர்த்தன கணபதி, சக்கரதாரியாக நின்ற நிலையில் மகாவிஷ்ணு, இவங்களோட சன்னதிகள்லாம் இருக்குது. சப்த மாதர்கள் வரிசையாக கல்லாலேயே வடிக்கப்பட்டிருக்காங்க. மூலவர் அதுல்யநாதேஸ்வரர் மேற்கு நோக்கி காட்சி தர்றாரு. கருவறை சுற்றில நடராஜர் சபையும் இருக்குது. வெளி சுற்றில அண்ணாமலையார் சன்னதியும் இருக்குது. ambal தனி சன்னதியாக தெற்கு நோக்கி 4 திருக்கரங்களோட நின்ற திருக்கோலத்தில் தரிசனம் தர்றாங்க. இந்த தலத்தில் இருக்கிற முருகன் திருமேனி ஒரு முகத்தோடையும் 6 கரங்களோடையும் வள்ளி தெய்வானையோட வடக்கு நோக்கி காட்சி தர்றாங்க. கையில் ஆயுதங்கள் ஏந்தி முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். கோயிலுக்கு வெளியில் பாறைகளுக்கு நடுவில் பீமன் குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் வந்து பாஞ்சாலி வந்து நீராடுவதற்காக இந்த குளத்தை பீமன் வெட்டினாரு அப்படின்னு புராண செய்திகள் சொல்லுது. ராஜகோபுரத்துக்கு அடிவாசல்ல குடைவரை கோயில்களாக 5 அறைகள் இருக்குது. பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசத்து நேரத்தில் இங்கே தங்கி இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த அறைகளில் எதுவுமே இல்லை. வனவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் 18 நாள் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய நாடு அவங்களுக்கு பாண்டவர்களுக்கு திரும்பி கிடைச்சதுக்கு பிறகு பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குடும்பத்தோடு அவங்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ஸ்தலத்து சிவபெருமானை வழிபட்டாங்க அப்படின்னு தலவரலாறுல சொல்கிறாங்க. பாண்டவர்கள் இந்த இறைவனை வழிபட்டு போய் இழந்த நாட்டையும் திரும்பி பெற்றதுனால பதவி இழந்தவங்க, சொத்து சுகங்களை இழந்தவங்க இங்கே வந்து வழிபட்டால் இறைவன் வந்து அவங்களுக்கு இழந்ததெல்லாம் மீண்டும் மீட்டு கொடுக்கிறார் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. சமணர்கள் வந்து இந்த திருக்கோயிலுக்கு tiruyanasambandar வந்து அவர் உள்ளே போக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து கதவை திறக்க விடாமல் உட்காந்துருந்தாங்க. அப்போது tiruyanasambandar வந்து பதிகம் பாடி இந்த கோயிலோட கதவை திறந்தாரு அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதே மாதிரி வந்து அவர் தரிசனம் பண்ணுறதுக்கு வசதியாக பிரதோஷ நந்தி வந்து வலது பக்கமாகவும் அதிகார நந்தி இடது பக்கமாகவும் சாஞ்சி tiruyanasambandar சிவபெருமான தரிசனம் பண்ணுறதுக்கு வழிவகுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு வரலாறாக இருக்குது. அந்த 2 நந்திகளும் இப்போவும் அதே மாதிரி இந்த 2 பக்கமும் சாஞ்சி இருக்கிறத நம்ம இன்றைக்கும் போனோம்னா தரிசனம் பண்ணி பார்க்கலாம். tiruyanasambandar இந்த இடத்துல இந்த குன்றத்துக்கு மேலே நின்றுக்கிட்டே திருவண்ணாமலையை தரிசனம் செஞ்சார் அப்படிங்கிறது இன்னொரு வரலாறு. tiruyanasambandar அவர் இயற்றியுள்ள திருப்பதிகம் வந்து 3ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. sambandar அவருடைய பதிகத்தில் அரகண்டநல்லூர் இறைவனை தலையினால் தொழுற பெருமை இருக்கிறவங்க தடுமாற்றம் இல்லாமல் வாழ்க்கையில் இருப்பாங்க அப்படிங்கிறதையும், பழிப்பாவங்கள்லாம் நீங்கி பெறுவார் அப்படிங்கிறதையும், அவர் அன்போடு நினைக்கிறவங்களுக்கு வலிய வினைகள் மாயும் அப்படிங்கிறதும், பாவங்கள்லாம் கழியும், சிவபிரானுடைய திருவடிகளை தொழுது போற்ற குற்றமற்றவர் வாழும் சிவலோகத்தை அவங்க அடைவாங்க அப்படின்னு அவரோட பதிகத்தில் அவர் பாடியிருக்கார்.
அவர் சொல்றாரு, பீடினார் பெரியோர்களும் பேதை மைக்கெட தீதிலா வீடினாலுயர்ந்தார்களும் வீடிலாரிள வெண்மதி சூடினார் மறைப்பாடினார் சுடலை நீரணிந்தாரல் ஆடினாரறை யணிநல்லூர் அங்கையால் தொழுவார்களே. கலியுள்ளாங் கடற்கானல் சூழ் கழுமலம் அமர் தொல்பதி பலியிலா மறைஞான சம்பந்தன் நல்லதோர் பண்பினார் மொழியினாலறை யணிநல்லூர் முக்கண் மூர்த்திகள் தாள் தொழ கெழுவினாரர் தம்மொடுங் கேடில் வாழ்பதி பெறுவரே அப்படின்னு tiruyanasambandar அவரோட பதிகத்தில் சொல்கிறார். நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த திருஅறையணிநல்லூருக்கு போய் இங்கே இருக்கிற அதுல்யநாதேஸ்வரர் கோயிலில் அதுல்யநாதேஸ்வரரையும் அம்மன் அழகிய பொன்னம்மையையும் வணங்கி எல்லா அருளும் நமக்கு இறைவன் கொடுக்கணும், எல்லாருக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம parvati பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.